ஹனிமூனுக்கு ஏற்காடுக்கு போன இடத்துல வந்துட்டு நல்லபடியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணணும் அன்னத்து கூடன்னு சொல்லிட்டு கார்த்திக் யோசிக்கிறாரு. அதனால் வந்துட்டு அங்கே இருக்கிற விளையாட்டு போட்டு இதுவெல்லாம் வந்துட்டு நம்ம விளையாடலாம், இது பண்ணலான்னு சொல்லிட்டு, ப்ளீஸ் ப்ளீஸ் புளி முட்டை ப்ளீஸ் ப்ளீஸ் எனக்காக வாயேன் அப்படின்னு சொல்லிட்டு கெஞ்சி கேட்டுக்கிறாரு. அண்ணமும் வந்துட்டு கார்த்திக்கோட அன்பில் வந்துட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் வேறு வழி இல்லாமல் ஒத்துக்கிறாங்க. அங்கே போயிட்டு துப்பாக்கி சுடுறது, இந்த பலூனெல்லாம் இது பண்ணுறது, அது இதுன்னு குட்டி குட்டி கேமில் கலந்துக்கிறாங்க. கார்த்திக்கும் வந்துட்டு அப்படியே அவர் சொல்லியெல்லாம் கொடுக்குறாரு. ரெண்டு பேருக்குள்ளே ஒரே ரொமான்ஸ் மாதிரி பற்றிக்குது. அப்படியே ரசிக்கிறாங்க. என்னோட சின்னத்தானால தான் நான் இவ்வளோ சந்தோஷமாக இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லி சந்தோஷப்பட்டுக்கிறாங்க. இது எல்லாம் ரம்யா வந்துட்டு அங்கே வந்த இடத்துல வந்துட்டு பார்த்து செம காண்டாயிட்டு இருக்காங்க. ஃபைனல் டச்சாக நம்ம கார்த்திக் அன்னத்துக்கு சர்ப்ரைஸ் பண்ணுறதுக்காக அவங்க கண்ணை கட்டி வந்துட்டு ரூம் கூட்டிகிட்டு போகிறாரு. ரூமில் பார்த்தீங்கன்னா ஹனிமூன் செட்டப் பண்ணி வச்சிருக்கு. ஒரு பக்கம் எங்கள் அண்ணமும் கார்த்திக்கும் வந்துட்டு டான்ஸ் எல்லாம் ஆடுறாங்க. அப்படியே சூப்பராக கை பிடிச்சிக்கிட்டு அதெல்லாம் வந்துட்டு ரம்யா நினச்சி பார்க்குறாங்க. இன்னொரு பக்கம் எங்கள் ரூம் டெக்கரேட் பண்ணி கூட்டிகிட்டு போய் காமிச்சோன்னா ரம்யா செம காண்டாயிடுறாங்க. காண்டானவங்க இதை எப்படியாவது கெடுக்கணுன்ற விதமாக என்ன பண்ணுறாங்கன்னா, போலீஸ்க்கு ஃபோன் பண்ணி ஏதோ ஒரு விஷயம் சொல்லிடுறாங்க. போலீஸ் வந்துட்டு கரெக்டாக அன்னத்தோட ரூமு கதவை தட்டுறாங்க. அன்னமும் கார்த்திக்கும் இதெல்லாம் எப்படி சமாளித்து வெளியே வர போகிறாங்க, க போலீஸ் எதுக்காக அவங்க ரூம் கதவை தட்டுறாங்க, என்ன நடக்குதுன்றதை வரப்போகிற எபிசோட்ஸில் பார்க்கலாம். இந்த ப்ரோமோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.